அமலாக்கத்துறையின் அடுத்த சோதனை udhayanidhi stalin இல்லத்தில்தான் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கருத்து தெரிவித்திருந்த நிலையில்,
ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கிற தகவல் உண்மையாக இருக்குமானால் udhayanidhi stalin வீட்டு கதவை கூட ஈடி தட்டலாம்.
தன் வீட்டின் முகவரி வேண்டும் என்றால் தருகிறேன், எப்போது வேண்டுமென்றாலும் வரலாம் என்று அமலாக்கத்துறைக்கு அமைச்சர் udhayanidhi stalin சவால் விடுத்துள்ளார்.
என் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன், மோடி இல்ல உங்க டேடியே வந்தா நாங்க பயப்பட மாட்டோம். ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
மோடியை பார்த்தும் பயமில்லை, ஈடியை பார்த்தும் பயமில்லை என்று அமைச்சர் udhayanidhi stalin பதிலடி கொடுத்துள்ளார்.
உன் ஈடிக்கெல்லாம் பயப்படுறது நான் யாரு? நான் கலைஞர் பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். நான் மோடியும் பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன். எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப வரட்டு.
மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளால் திமுகவின் முதல் குடும்பத்தையும் குறிவைத்து காய்கள் நகர்த்தப்படுவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நான் மோடியும் பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன்.
திமுக இளந்தலைவர் udhayanidhi stalin இந்த குறியின் மையத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தமிழ்நாட்டில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நடத்தப்பட்ட அமலாக்கத்துறையின் அதிரடி சோதனைகளை விசாகன் IAS அப்ரூவராக மாறியிருப்பதாகவும்,
பணத்தை திருப்பி கொடுக்குறியா இல்ல சிறை தண்டனை அனுபவிக்கிறியா?
பணத்தை கொடுத்துறியா?
பணம் எங்க இருக்கு? இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம் சொல்லு.
நான் சொல்லிடுறியா? அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை எந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாந்துட்டாங்களே.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
udhayanidhi சிறைக்கு செல்வது உறுதி என உடன்பிறப்புகளே பேசத் தொடங்கியிருக்கிறார்கள்.
நான் ஒண்ணு கேக்குறேன். இப்ப பார், நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறேன்.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
இப்படி கேட்கணும். வார வீட்டுக்கு போ, வார போயிட்டே இருப்போம்.
அமைச்சர் udhayanidhi ஸ்டாலினின் அறக்கட்டளைக்கு சொந்தமான 36 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களை முடக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.
டேய் மூடுமுட்டி பிரதர்,
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க ஐயோ, அப்புறம் எதுக்குடா லவ் பேர்ட்ஸ் வச்சிருக்கீங்க?
சாகிறது ஏற்கதான்.
பேசாம சூப்.
ஒருத்தன் ஓடி ஒளியிறான்னா அவன் ஏதோ தப்பு செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
பிடா தம்பி, அந்த கந்து வீட்டுக்காரன் என்ன விரட்டிட்டே வர்றான். நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத.
இந்த ஒரு வலை அப்படிங்கிறது udhayanidhi stalin அவர்களுக்கானது தான். udhayanidhi stalin அவர்கள் இதன் பெயரில் ஒருவேளை அரசு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் தகவல் தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போடக்கூடிய தகவலா இருக்கு.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே திமுக தரப்புல இருந்து ஒரு மிக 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 முக்கியமான ஒருத்தர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது பெரிய தத்தியா இல்ல சின்ன தத்தியா நமக்கு தெரியாது.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா.
தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தானே எடுத்துட்டு வரானுங்கப்பா.
இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு 5 அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து சிறையில் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் udhayanidhi stalin உம் சிறைக்கு போவார், அதில் மாற்று கருத்து கிடையாது. முடிஞ்சால் stalin ஐயும் கை வச்சு அவரையும் சிறைக்கு அனுப்புவாங்க. துரைமுருகன், கே என் நேரு, ரைட்டா, அனிதா ராதாகிருஷ்ணன், மாட்னா மூர்த்தி, udhayanidhi stalin, ஒரு 5 பேர் வந்து அமலாக்கத்துறையுடைய டார்கெட்டு.
இப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன், மக்கள் பாத்துருங்க. அது வேற ஒன்றும் கிடையாது. இந்த ரத்தீஸ் இருக்கால, அதுல ECR பீச்சுக்கு பக்கத்துல சுமார் 300 கோடி மதிப்பிலான ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்காரு. அந்த வீட்டுடைய கட்டமைப்பை நான் காட்டுறேன்.
இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பங்களா, அதை கட்டுறதுக்கு எப்படி இவரால் எப்படி முடியுது? என்ன சோர்ஸ் இருக்கு அவருக்கு வருமானம்?
இவங்க என்ன மாதிரி கவர்மெண்ட் நடத்திருக்காங்க? 5 லட்சம் கோடி கடந்த 4 வருஷத்துல தமிழகத்தின் பேர்ல கடனை வாங்கி இவங்க அடிச்ச கூத்தி தான்.
இந்த ரத்தீஷ் கட்டக்கூடிய வீட்டோட மதிப்பு மட்டும் 300 கோடின்னு சொல்றாங்கங்க. ECRல கட்டப்படக்கூடிய இந்த வீட்டோட மதிப்பு 300 கோடியாம். வீடு மட்டுமே ஒரு மனுஷன் 300 கோடி ரூபாய்க்கு கட்டுறான் அப்படின்னா அவனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருந்தா ஒரு மனுஷனால 300 கோடி ரூபாய் செலவு பண்ணி இடம் வாங்கி வீடு கட்ட முடியும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
கேட்டா கூட்டாட்சி தத்துவம் ஆபத்துன்றாங்க, குடிக்கிறதுக்கு ஆபத்துன்னு சொல்றா.
ஏண்டா டேய் டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நான் மோடியை பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன். எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை.
ஒரு பீடா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
அவன் தப்பு பண்ணானா அவன் தண்டனை அனுபவிக்கிறான், உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கிறான், பொதுமக்கள் சொத்தை சூறையாடினவன்.
இப்ப udhayanidhi க்கு வைக்கிற குறின்னு சொல்லிடலாமா சார்?
கண்டிப்பா இது udhayanidhi க்கு வைக்கிற குறி தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா
நம்ம மூஞ்சி டிவியில வரும், பேப்பர்ல வரும், தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும், நம்ம பேரு சரித்திரத்துல எழுதுவாங்கன்னு சொன்னியே, இதானா?
bjp பழி வாங்குது, எஸ். ஆனால் பழி வாங்கப்படுபவர்கள் உத்தமர்கள் இல்லை, இதுதான் உண்மை. இல்லை திமுக உத்தமர்களே, அவன் பழி வாங்குறான்னு குய்யோ முய்யோன்னு கத்துறவன் ஒன்று திமுக கிட்ட வாங்கி திங்கிறவனா இருப்பான், இல்லை விஷயம் தெரியாதவனா இருப்பான், அவ்வளோதான்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அமலாக்கத்துறை மிக நெருக்கமான, அதாவது இந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட வழக்கில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு, udhayanidhi stalin உக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சம்மன் கொடுத்திருக்காங்க.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்தப்பட்ட ரெய்டு, இப்பொழுது டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்களில் நடத்தப்பட்ட ரெய்ட்ல திமுகவுடைய சீனியர் அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஏக குசியில் இருக்காங்களாம். அப்பாடா, இப்ப தாண்டா ஒரு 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 முடிவுக்கு வருது இவங்களுடைய ஆட்டம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
தமிழக அரசு இங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு மக்களுக்கு ஏதோ நிதி உதவி கொடுக்குதுன்னா அதுல இவங்க பேர் போடுவாங்க, திரு முத்துவேல் கருணாநிதி stalin அப்படின்னு. உன் பேர் எதுக்கு? இது என்ன உங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற, கருணாநிதி காசை தூக்கி எங்களுக்கு கொடுக்குற? இல்ல இல்ல, எங்க பணத்தை தானே எங்க கிட்ட கொடுக்குற. எங்க வரி பணத்தை எங்க கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன டேஷுக்கும் உங்க அப்பன் பணமும் உன் பணமும் தூக்கி நீ அதுல வச்சுக்கிட்டு உங்க அப்பன் பல்லளிக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு ஏன் எங்க தாலி இருக்கிற?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திமுகவோட தலைமை குடும்பத்தை நோக்கி அந்த விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால mk stalin அவர்கள் டெல்லி போவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு முன்னாடியே அவங்க வரலாற்றுல அப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். இப்போ ஆமா, mk stalin அவர்கள் டெல்லி போறாங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.